ஆஸ்திரேலியாவின் கான்பரா நகரத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை அவர் ஆசையோடு வளர்த்த நாய் ஒன்று கடித்து குதறியுள்ளது. இதனால் குறித்த பெண் சம்பவ இடத்திலேயே பலியானார். மேலும் ஆண் ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். கான்பரா நகரத்தைச் சேர்ந்த டேனியா எனும் நாற்பது வயது பெண் சிம்பா எனும் பெயருடைய நாய் ஒன்றினை மிகுந்த செல்லமாக வளர்த்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று அதிகாலை மணி அளவில் அந்த பெண்ணின் ஆண் நண்பர் ஒருவர் அவரது வீட்டுக்கு வருகை தந்துள்ளார். அப்போது சிம்பா அவர் மீது திடீரென பாய்ந்து மிக மோசமாக தாக்கியது. அதை தடுக்க முயன்ற அந்த பெண்ணையும் நோக்கி திரும்பி அவரையும் மோசமாக கடித்து குதறியது. இந்த அலறல் சத்தம் கேட்டு பக்கத்து வீட்டில் உள்ளோர் போலீசாருக்கு தகவல் கொடுக்க அங்கே விரைந்து வந்த போலீஸ் அந்த பெண்ணை கடித்து கொண்டே இருந்த நாயை சுட்டு கொன்று அந்த பெண்ணின் உடலை மீட்டனர். இதனால் வளர்ப்பு பிராணிகளிடத்தில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும் என்றும் விலங்குகளிடம் காட்டும் மிகுந்த அன்பு கூட குறித்த விலங்கினை தவறான வழியில் நடத்தி நமக்கு எதிராக அதை திரும்பிவிடக் கூடியது என்று மக்களை போலீசார் எச்சரித்துள்ளார். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.